Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. அந்த ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான், தக்காளி கண்டு வைக்கிறது. அதுக்கு வந்து எல்லாம் பாத்தி கட்டியாச்சு. இப்போ இப்படி தான் இருக்குது அதோட வியூ. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களே செய்தது தான் இதெல்லாம். கத்திரி எல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இனி மருந்தடிக்கணும் கத்திரிகளுக்கு. தக்காளியுமே நல்லா வளர்ந்துட்டுது. அன்றைக்கு சின்ன சின்ன கண்டா வச்சது இப்போ எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. போஞ்சி விதை போட்டிருந்த நாங்கள் வருமான்னு யோசிச்சேன், ஆனால் வந்துட்டுது. இதுக்கும் பசலைகள் வைக்கணும், அதோட மருந்து மடிக்கணும். இப்படி தான் இருக்குது பாத்தி கட்டணுன்னு. வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you friends.